தங்குவேன். நான் நான் சாதி பார்க்கறது இல்லை. தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவர் போய் சாப்பிட்றாங்கன்னு கேளுங்க. முதலமைச்சர் கையை தொட்டா சானிடைசர். நான் போட்டோ காட்டு கொடுக்கட்டுமா உங்களுக்கு? முதலமைச்சர் எத்தனை டைம் சானிடைசர் போடுறாருன்னு? தென்காசியில கை தொட்டா சானிடைசர். நீங்களும் அரசியல்வாதியா? நீங்களும் அரசியல்வாதியா? புது தட்டு புது பிளேட்டு, வீட்டில் போய் போட்டோ எடுக்கும்போது அந்த கட்சி சார்ந்த டெலிவிஷனோட எம்பளம் இருக்கும், அதுல வந்து போட்டோ கேட்டா நான் சாப்பிட்டேன். இதுதான் நீங்க சாதி சனமெல்லாம் பாக்குறதா? நான் வந்து பிராமணரும் சரி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தும் எது மனிதனே உருவாக்கி இருக்கானோ ரெண்டையும் சமமா பார்க்கிறேன். ஒரு பிரம்மச்சாரி யாரா இருந்தாலும் கடவுளா நான் பார்க்கிறேன். எந்த ஒரு பிரம்மச்சாரி வேத பாடசாலையில் நின்று வேதம் படிக்கிறானோ காலில் நான் விழுவேன். முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். அவர் வந்து கல்யாணம் கல்யாணமா ஏறலாம், கல்யாண மண்டபத்தில் திமுக கட்சிக்காரங்களே உட்கார வச்சுக்கலாம். திமுக கட்சி கல்யாணத்துக்கு நான் நீங்களும் போவோமாங்கண்ணா? திமுக காரன் தான் உட்காந்துருப்பான். அதுல முதலமைச்சர் பேசலாம், அதுல கைத்தட்டல் வாங்கிக்கலாம். ஒரு காமன் ஆடியன்ஸ் வந்து ஒரு சாதாரண தமிழ் குடிமகன் முதலமைச்சர் பேசுகின்ற எந்த பேச்சையும் பொருட்டா எடுத்துக்கல. ஏன்னா ஒரு பொய் பேசுறார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னது என்ன தவறு? நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்தினுடைய கோவில் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லியிருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெலங்கானால அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் கோவிலினுடைய அவநிலைமையை பத்தி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இவ்வளவு பேசுற திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு நீங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பல முறை ஆட்சியில் இருந்தீங்க. மொத்தமா தமிழ்நாட்டிலிருந்து திருட்டு போன சிலை எத்தனை கொண்டு வந்தீங்க? வெறும் பதிமூணு. இந்தியா ஃபுல்லா சேர்த்தி காங்கிரஸ்ல பத்தாச்சு. நாங்க இன்னைக்கு ஒன்பது வருஷத்துல முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல கொண்டு எத்தனை நாளைக்கு தமிழ்நாட்டுல பொய்ய பேசி பொய்ய பேசி வண்டி எத்தனை நாளைக்கு ஓட்டுவாங்க? என்ன காலத்துல வாழ்றீங்க? நைன்டீன் எயிட்டி எயிட்டில அந்த ரெண்டு ஸ்கிரீனை போயிட்டு போட்டு படம் ஓட்டுவாங்களா, அந்த மாதிரி ஓட்டிட்டு இருக்காங்க. அதே ஆளு அதே ஆள் வருவாங்க. என்னங்கண்ணா, நான் விழுவேன், எல்லா இடத்துலையும் விழுவேன். நான் எனக்கு வந்து ஜாதி கிடையாது, எல்லா காலையும் விழுவேன். நான் வந்து அடிப்படை சமுதாயத்துல இருந்தா வீட்டுக்கு போய் நான் உட்காந்து சாப்பிடுவேன், அவங்களோட தங்குவேன். நான் நான் சாதி பார்க்கறது இல்லை. தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவர் போய் சாப்பிட்றாங்கன்னு கேளுங்க. முதலமைச்சர் கையை தொட்டா சானிடைசர். நான் போட்டோ காட்டு கொடுக்கட்டுமா உங்களுக்கு? முதலமைச்சர் எத்தனை டைம் சானிடைசர் போடுறாருன்னு? தென்காசியில கை தொட்டா சானிடைசர். நீங்களும் அரசியல்வாதியா? நீங்களும் அரசியல்வாதியா? புது தட்டு புது பிளேட்டு, வீட்டில் போய் போட்டோ எடுக்கும்போது அந்த கட்சி சார்ந்த டெலிவிஷனோட எம்பளம் இருக்கும், அதுல வந்து போட்டோ கேட்டா நான் சாப்பிட்டேன். இதுதான் நீங்க சாதி சனமெல்லாம் பாக்குறதா? நான் வந்து பிராமணரும் சரி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தும் எது மனிதனே உருவாக்கி இருக்கானோ ரெண்டையும் சமமா பார்க்கிறேன். ஒரு பிரம்மச்சாரி யாரா இருந்தாலும் கடவுளா நான் பார்க்கிறேன். எந்த ஒரு பிரம்மச்சாரி வேத பாடசாலையில் நின்று வேதம் படிக்கிறானோ காலில் நான் விழுவேன். அதே நீங்க சொல்ற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு குழந்தை வேதமோ கீதையோ படிச்சா அந்த குழந்தை காலில் விழுகும். அது என்னுடைய அரசியல். இவங்கள மாதிரி போட்டோக்காக அப்படியே போகும்போது அந்த தாத்தாவே வந்து வாக்கிங் வரும்போது அந்த தாத்தாவே வருவாரு, பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா பண்றேன். எதுக்கு அது? எதுக்கு இந்த பொழப்பு? அதை வந்து வீடியோ எடுத்து அவங்க டீமே சர்க்குலேட் பண்ணி எங்களை வாழ்த்திட்டாங்க. நான் கேட்கறது நெத்தியடி கேள்விகள். ஆயிரம் கும்பாபிஷேகத்திற்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு?
தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நீங்க கணக்கு கொடுக்கல. அந்த லேண்டை யார் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க? வேதாரண்யத்துல எந்த குரூப் அந்த லேண்ட் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க? பேர் சொல்லாம? எனக்கு பேர் தெரியும், நீங்க சொல்லுங்க. எத்தனை திமுக கார கோயில் நடத்த வச்சிருக்காங்க சொல்லுங்க. சம்பந்தம் இல்லாம பாஜக கார வச்சிருக்காங்க. பாஜக வச்சு ஆக்ஷன் எடுக்க நான் வேண்டாம்னு சொன்னா, சேகர் பாபுக்கு நான் ஃபோன் பண்ணா, அண்ணா நீங்க பாஜக காரனா அதை தொடக்கூடாதுன்னு சொன்னா, நான் சொல்லவே இல்லையே. நீ ஆக்ஷன் எடு, யாரு வேண்டாம்னு சொன்னா? நீ எந்த வேலையும் செய்யாம இதை வச்சு ஹைகோர்ட்ல அஃபிடவிட் போட்டு எத்தனை நாளைக்கு சேகர் பாபு வண்டி ஓட்டிட்டு இருப்பாருன்னா?